அது இதான் 1 ரூபா.
இது எவ்வளோ இட்லி? 1 ரூபா. உங்க பேரு?
என் பேர் சின்ன பொண்ணு.
எவ்வளோ வருஷமா விற்கிறீங்க?
40 வருஷமா விற்கிறேன்.
40 வருஷமா. ஓகே. நடந்து போறீங்க?
நடந்து தான் போறேன்.
எவ்வளோ தூரம்?
பாப்பாங்குளம் இருக்கு, 2 மைல் இருக்கும். மைல் கணக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஆனா உங்களுக்கு சலிப்பா கால் வலி எல்லாம் இல்லையே?
சலிப்பாதான் இருக்கும். பைய பைய நடப்பேன், பைய பைய போவேன். கால் வலிச்சளக்குல கீழே வச்சு இறக்கி இடுப்புல வச்சுக்கிறேன்.
ம்.
கையில சட்னி இட்லி இடுப்புல அதைத்தான் கொண்டுட்டு போவேன்.
ம்.
நம்ம வறுமை இருக்குல்லப்பா, ஒரு நாளைக்கு போகலைன்னா நமக்கு அதுக்கு வராது.
ம்.
ஆறு கொடுப்பா.
ம். நீங்க மட்டும்தான் உழைக்கிறீங்க?
நான் மட்டும் தான் உழைக்கிறேன். புருஷன் இருந்தால் உழைச்சி போடுவார், பிள்ளை இருந்தால் உழைச்சி போடும், ஆம்பளை பிள்ளை இருந்தால் ஒன்றும் இல்லை.
ம்.
நம்ம தானே உழைச்சி கஞ்சி வைக்கணும். ஒத்த மக அது 4 பிள்ளைய பற்றிட்டு கஷ்டப்படுது.
ம்.
அதுக்கு என்னத்தையும் கொடுப்போம் வைப்போம். அது வந்து ஊட மாட பார்க்கும், காசு பண்ணி கொடுக்கும் செலவுக்கு.
ம். ம். ம்.
இது நம்ம வாங்கியாந்து கொடுக்கணும்னா போய் வாங்கியாந்து கொடுக்கும். நடக்க முடியாட்டி மாத்திரை வாங்கியாந்து கொடுக்கும்.
ம். ம்.
அதை வாங்கி சாப்பிட்டுக்கிடுவேன்.
ம்.
மாத்திரையை வாங்க மாத்திரை கொள்ளத்தோட போகணும்ப்பா, அங்கே போகணும்ப்பா.
எவ்வளவு தூரம் போறீங்க? சரி, எல்லா இட்லியும் வித்துருமா இல்ல எத்தனை மணிக்கு போய் எத்தனை மணிக்கு வருவீங்க?
வித்துரும் வித்துரும். 11 மணிக்கு வருவேன்.
ஏன் இந்த இட்லியை நீங்க ஒரு 2 ரூபாய்க்கு போடலாம்ல?
போடலாம்ப்பா.
ம்.
இத்தனை நாளாக போட்டு போட்டு இன்னி போய் போட்டோம்னா வைவாகல்ல வாங்குறவங்க.
ம். ம்.
நீங்களே இருக்கீங்க பாவம், இந்த கிழவி இத்தனை நாளாக 1 ரூபாய்க்கு வித்துருச்சு, இப்போ 2 ரூபாய்க்கு போடுது அப்படின்னு சொல்லுவாங்க.
உங்கள பார்த்தா வைய மனசு வருமா?
ம். ம்.
நேரம் வைக்க மாட்டாங்கப்பா, காணாம வைவாங்க
ஆ.
ம்.
தெரியாம.
இல்ல, அது அப்படியெல்லாம் வைக்காம நீங்க எவ்வளவு, உங்களுக்கு எவ்வளவு வயசு?
70 60 வயசு போட்டிருப்பாங்க அவங்க.
70 வயசுல,
கேட்டாங்க நான் வயசு
70 வயசுல இவ்வளவு வேலை பாக்குறீங்களா? அது பெரிய விஷயம் இல்ல?
பார்க்குறேன். என்ன சரி வளர்த்தா தரேன்.
ம்.
எப்போ வளர்த்துக்கு வேணும்ல,
ம். ம்.
மகட்ட போக முடியுமா?
ம்.
அது பிள்ளைகளை காப்பாற்றணும்ல. அது
இப்ப டெய்லி எத்தனை இட்லி சுடுறீங்க?
நானா
ம்.
150 இட்லி சொல்லுவேன்.
ஓகே. அதுக்கு மேலன்னா உங்களுக்கு இது சிரமம் தூக்கிட்டு போறதுல.
கொண்டுட்டு போகணும்ல, அம்பிட்டு விற்றா போதும்.
ம். ம்.
ம்.
இட்லிக்கு என்ன கொடுக்குறீங்க பாட்டி?
சட்னி இட்லி தக்காளி சட்னி.
ம்.
ஆத்தா கடை இருக்கா? அந்த ஹோட்டல் விட்டு போயிடுச்சு. இந்தத்தா வாங்கிக்கோ.
அன்னைக்கு ஆத்தா 20 ரூபா கொடுத்துச்சா?
தெரியல.
20 ரூபா கொடுத்து பண்ணி ஆத்தாட்ட.
சரி.
ஏ, கோழியை வெட்டுங்க. இன்னும் கொஞ்சம் சட்னி ஊற்றிருக்காம கொஞ்சம்.
இன்னும் சட்னி தான் கேட்பேன்.
சட்னி தானே வேணும்?
சட்னி தானே வேணும்.
நல்லா இருக்குமா சட்னி?
ஆ, அந்த மிளகா சட்னி எனக்கு பிடிக்கும்.